வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். விசேட விடுமுறை வெளியான சுற்றறிக்கை. இலங்கையில் அதிகரித்த எய்ட்ஸ் நோயாளர்கள். அனைத்து பாடசாலைகளுக்கும் கிறிஸ்துமஸ் விடுமுறை வெளியான புதிய தகவல். பேரிடரால் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் மீது அத்துமீறல் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஏறிய வேகத்தில் இறங்கும் தங்க விலை, நகைகள் வாங்கவுள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் புதிய திருப்பம். பேரிடர் காரணமாக சேவைக்கு வர முடியாத அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு விசேட விடுமுறை வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளரால் வெளியிடப்பட்ட விசேட சுற்றறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கை அமைச்சின் செயலாளரால் அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் டித்வா புயல் காரணமாக தமது வதிவிடத்திலிருந்து சேவை நிலையத்திற்கு பொது போக்குவரத்து சேவைகள் தடைப்பட்டதால் சேவைக்கு சமூகம் அளிக்க முடியாத உத்தியோகத்தர்கள் வீதி தடைகள் காரணமாக அல்லது அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டமை காரணமாக சேவைக்கு சமூகம் அளிக்க முடியாத உத்தியோகத்தர்கள் ஆகியோருக்கு இந்த விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்க உத்தியோகத்தர்கள் தாம் கடமைக்கு சமூகம் அளிக்க முடியாத காரணத்தை குறிப்பிட்டு பிரதேச செயலாளரால் சான்றுபடுத்தப்பட்ட தமது பகுதியின் கிராம உத்தியோகத்தரின் பரிந்துரையுடன் கூடிய விண்ணப்பத்தை நிறுவன தலைவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். பிரதேச செயலாளர் சான்றுபடுத்தப்பட்ட உத்தியோகத்தரின் விண்ணப்பத்தை நிறுவன தலைவர் பரிசீலித்து அதன் சரியான தன்மை குறித்து தனிப்பட்ட ரீதியில் திருப்தி அடைந்தால் மட்டும் சேவைக்கு சமூகம் அளிக்க முடியாத நாட்களின் எண்ணிக்கையான விசேட விடுமுறையை அங்கீகரிப்பதற்காக திணைக்கள தலைவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விசேட விடுமுறை வழங்குதல் நவம்பர் மற்றும் டிசம்பர் ஆகிய மாதங்களுக்கு மாத்திரம் பொருத்தமான வகையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையில் எய்ட்ஸ் தொற்று பரவல் முன்னெப்போதும் இல்லாத வகையில் புதிய உச்சத்தை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி 2025ஆம் ஆண்டின் முதல் 9 மாதங்களில் மட்டும் 600க்கும் அதிகமான புதிய தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் ஒழிப்பு திட்டம் தெரிவித்துள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது 6% நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அது மாத்திரமன்றி எய்ட்ஸ் பாதிப்பினால் சுமார் 30 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. தொற்று ஏற்பட்டவர்களில் ஆண்களே அதிகம். மேலும் 15 முதல் 24 வயதிற்குட்பட்டவர்களில் 68 ஆண்களும் 3 பெண்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் ஏனையவர்கள் 25க்கும் மேற்பட்டவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எனினும் எய்ட்ஸ் பாதிப்பினை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை பெற்றால் பாதிப்பை குறைக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு பாடசாலைகள் எதிர்வரும் 22ஆம் திகதி முதல் 28ஆம் திகதி வரை மூடப்படும். மீண்டும் 29ஆம் திகதி கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனை அடுத்து இடைநிறுத்தப்பட்டுள்ள கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை கருத்தில் கொண்டு அனைத்து பாடசாலைகளும் மீண்டும் ஜனவரி மாதம் 12ஆம் திகதி முதல் 20ஆம் திகதி வரை மூடப்பட உள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சையை கருத்தில் கொண்டு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 14ஆம் திகதி முதல் மார்ச் மாதம் 2ஆம் திகதி வரை மீண்டும் பாடசாலைகள் மூடப்பட உள்ளன. இதேவேளை ஊவா மாகாணத்தின் அனைத்து பாடசாலைகளையும் இம்மாதம் 29ஆம் திகதி ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாகல ஹலுவவ தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள பாடசாலைகளை திறக்க முடியாமைக்கு முக்கிய காரணம் போக்குவரத்து அசௌகரியங்கள் அல்லது நிவாரண முகாம்கள் இயங்குவதே ஆகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் வடக்கு, கிழக்கு, மத்திய, ஊவா, தெற்கு, வடமத்திய மாகாணங்களுக்கு மிதமான முதல் கனமானது வரையான மழை இன்று தொடக்கம் எதிர்வரும் 19ஆம் திகதி வரை தொடரும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு, கிழக்கு, ஊவா மற்றும் தென் மாகாணங்களின் கரையோர பகுதிகளுக்கு சற்று பலமான காற்று வீசும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை கண்டி, மாத்தளை, நுவரேலியா, பதுளை, கேகாலை, குருநாகல் மாவட்டங்களின் சில பகுதிகளில் நிலச்சரிவு அனர்த்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கூறிய மாவட்டங்களில் உள்ள மக்கள் எதிர்வரும் 19ஆம் திகதி வரை கனமழை மற்றும் அதோடு இணைந்த நிலச்சரிவு தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளிலும் உள்ள பல குளங்கள் வான் பாய்ந்து கொண்டிருக்கின்றன. அதனால் அடுத்து வரும் நாட்களில் கிடைக்கும் மழை இந்த குளங்களின் வான்பாயும் நீரின் அளவை அதிகரிக்கக்கூடும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். டிட்வா சூறாவளியை தொடர்ந்து சிறுவர்கள் கடத்தல் மற்றும் சுரண்டலுக்கான சில முயற்சிகள் அதிகரித்து வருவதாக பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பேரிடரால் பல சிறுவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சிலர் பெற்றோரில் ஒருவர் அல்லது இருவரையும் இழந்துள்ளதாகவும் அமைச்சக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் தொடர்பான சரியான எண்ணிக்கையை ஓரிரு நாட்களில் வெளியிட அமைச்சகம் திட்டமிட்டுள்ளது. சிறுவர்கள் கடத்தல் மற்றும் சுரண்டல் முயற்சிகளை நாங்கள் கண்காணிக்கின்றோம். பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் படங்களை சமூக வலைதளங்களில் பயன்படுத்தாமல் கவனமாக இருக்க வேண்டும் என்று செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். இதுபோன்ற முயற்சிகள் குறித்து காவல்துறைக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இதற்கமைய சம்பவங்களினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் அல்லது அத்தகைய கடத்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடும் நபர்கள் குறித்து உங்களிடம் தகவல் இருந்தால் தயவு செய்து 1929 என்ற சிறுவர் உதவி இலக்கத்திற்கு தெரியப்படுத்துமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்றைய தினம் 24 கரட் தங்க பவுன் ஒன்று 2000 ரூபாவினால் குறைந்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அத்தோடு 24 கரட் தங்க கிராமின் விலை 42,500 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் ஒன்று 3,40,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க கிராம் 39,100 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் 22 கரட் தங்க பவுன் 3,12,800 ரூபாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவைச் சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட நந்தகுமார் தக்ஷியுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்த காவல்துறை சார்ஜென்ட் ஒருவர் பணியில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றவியல் பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட நந்தகுமார் தக்ஷி 90 நாள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த காவல்துறை சார்ஜென்ட் சந்தேக நபருடன் பிஸ்கெட்டை இரண்டாக உடைத்து கை சைகைகள் மூலம் செய்திகளை பரிமாறிக்கொண்டது தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பிலேயே அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றவியல் பிரிவு விசாரணைகளை நடாத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.